திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும், திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்க வேண்டும் என்பதெல்லாம் பாரதிய ஜனதாவினுடைய மிக முக்கியமான ஒரு முழக்கம். அது அது பாமகவினுடைய முழக்கத்தை அதோட சேர்த்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு என்கிற முழக்கம், திராவிட இயக்கம் திராவிட கொள்கை முற்றிலுமாக அழிவிக்கப்பட வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவினுடைய முழக்கம். அதே முழக்கத்தை முன்வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எனவே அவர்கள் வந்து இப்ப அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருப்பது ஒரு பக்கம், அது வந்து ஒரு ஏற்கனவே அவர்கள் பேசிய அந்த முழக்கத்திற்கு மாற்றமானது ஒன்று இருந்தாலும் கூட இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. திராவிட இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று ஏற்கனவே பேசி வருகிற பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இப்போது ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எனவே இது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டில் வாழுகிற பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியே இதுக்கு முன்னாடி பேசி வருகிற சமூக நீதினு ஒன்று பேசி அடிக்கடி பேசுவாங்க அவங்க. அந்த சமூக நீதி கொள்கையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதாவோடு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறது. இது வந்து ஒரு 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 துரோக கூட்டணியாக, ஒரு ஒரு வேடதாரிகளுடைய கூட்டணியாக தான் நாங்கள் வந்து பார்க்கிறோம். பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கக்கூடியவர்கள் முற்றிலுமாக தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்படுவார்கள். அது அதிமுகவாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், யாரெல்லாம் பாரதிய ஜனதாவோடு உறவு வைக்க போகிறார்களோ, கூட்டணி வைக்க போகிறார்களோ, ஏற்கனவே தெரியும் பாரதிய ஜனதாக்கு தமிழ்நாட்டில் என்ன பலம் இருக்கிறது என்பது தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். பல தேர்தல்களில் நோட்டாவோடு போட்டி போட்டவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு ஒரு சதவீத வாக்கு இருக்கிறதா என்பது கூட கேள்விக்குறிதான். எங்கேயுமே தனியார் நின்று தங்களது வாக்கு வங்கியை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்து நிரூபிக்கல. பாரதிய ஜனதாவை அந்த பாரதிய ஜனதாவோடு அதுலையும் குறிப்பா கடந்த சில வருடங்களாக, கடந்த ஐந்து வருட கால பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில தமிழ்நாட்டிற்கு தொடர் துரோகங்கள், தொடர்ச்சியான துரோகங்களை தமிழ்நாட்டுக்கு இழைத்த ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய கூட்டணியில் இதுவரை சேர்ந்திருக்கிறவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து தங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியில் அதல பாதாளத்திற்கு அவர்கள் செல்வார்கள். அந்த லிஸ்டில் தேமுதிகவும் சேர வேண்டாம்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்படி சேர்ந்தாங்கன்னா அவங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. எந் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும், எந்த அரசியல் தேசிய அரசியல் கட்சியாக இருந்தாலும், ஒரு கட்சி வந்து அது தேசிய அளவில் அதனுடைய தலைமை எல்லாம் இருந்தாலும் கூட அந்தந்த மாநிலங்களில் இயங்குகிற அந்த கட்சியினுடைய பிரிவுகள் என்பது அந்த மாநில மக்களுடைய உணர்வுகள், அந்த மாநில மக்களுடைய நலன், அந்த மாநில மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து தான் அந்தந்த கட்சிகள் வந்து களமாடுவது என்பதுதான் யதார்த்தமான இயற்கையான ஒன்று. இதுல இருந்து வேறுபட்ட எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. அதே நேரத்தில் எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரை இது யதார்த்தமாக இருந்தாலும் கூட அதையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த உணர்வுகளை எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநில கட்சியினுடைய நிர்வாகத்தோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். கடந்த காலங்களில் முல்லை பெரியாரினுடைய போராட்டம் நடந்த போது முல்லை பெரியார் பிரச்சனையில கேரளாவில் இருக்கிற எஸ்டிபிஐ கட்சி தமிழ்நாட்டுக்கு எதிராக போரா அங்கு நடந்த போராட்டங்களை முதலில் பங்கெடுத்தது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம் நாங்கள் அவர்களை சந்தித்து முல்லை பெரியாறு பிரச்சனையில் தமிழ்நாட்டினுடைய நியாயத்தை, நீதியை அவர்களுக்கு புரிய வைத்தோம். அதற்கு பிறகு அவர்கள் தங்களது நிலையை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு நடந்த எந்த போராட்டங்களிலும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய கேரள பிரிவு அங்கே பங்கேற்கவில்லை. இதுதான் யதார்த்தமாக இருக்க முடியும். ஏனென்றால் நீங்க போய் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்னா அங்க இருக்கிற ஊடகங்கள் எதை ஹைலைட் பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த மாநிலத்தினுடைய கோரிக்கைகளை தான் அவர்கள் ஹைலைட் பண்ணுவாங்களே தவிர தமிழ்நாட்டினுடைய நியாயத்தை கர்நாடகாவில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியும் ஹைலைட் பண்ண மாட்டாங்க, அங்க இருக்கிற ஊடகங்களும் ஹைலைட் பண்ண மாட்டாங்க. நான் ஊடகங்களாகிய உங்களை சொல்றேன், இப்ப நீங்க எங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் என்ன இருக்குதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் ஊடகங்கள் உங்களுடைய செய்தியை நீங்க முன் வைப்பீங்க. இதே ஊடகத்தினுடைய பிரிவு கர்நாடகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க உங்களுடைய விவாதம், அங்க உங்களுடைய கோரிக்கை, அங்க நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே கர்நாடகாவுடைய அந்த நலன் சார்ந்த விஷயங்களை தான் நீங்க கேள்வி கேட்பீங்க. அதுதான் யதார்த்தமானது, அதுதான் இயற்கையானது. ஆனா அதையும் தாண்டி நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னா கடந்த காலங்கள்ல அந்த மாநிலத்தினுடைய நிர்வாகிகள்கிட்ட தமிழ்நாட்டினுடைய நியாயத்தை எடுத்து சொல்லி அவர்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் மாற்ற வைத்திருக்கிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். தமிழ்நாட்டில இருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக நியாயத்தை, நீதியை அவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லி அவர்களுடைய நிலையை மாற்றுவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம்.